வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி. கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் துணை. இந்த பித்ரு பூஜை, அதாவது இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பித்ரு இது வந்து நம்ம எப்படி தானம் தர்றது எல்லாம் சொன்னோம். இப்போ பித்ரு பூஜை பண்ணுறதுனே ஒரு தலம் இருக்குது, ஒரு ஸ்தலம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த 108 திவ்ய தேசங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவபெருமானோட ஒரு நாவாய் முகுந்தன் என்ற பெயர் கொண்ட அருள்பாலிக்கும் ஒரு திருத்தலம். இந்த திருத்தலம் கேரளாவில் உள்ள திருநாவாய் அப்படின்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சத்தின் அடியில் இருக்கு, அதாவது தல விருட்சத்துக்கு அடியில் பித்ருக்களுக்கு அமாவாசை அன்னைக்கு அன்னம் வச்சு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பித்ரு பூஜை நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த பித்ரு பூஜை வழிபாட்டின் போது என்னென்ன நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னா, இது வந்து நான் வந்து சொல்கிறது வந்து வீட்லேயும் சரி, இல்லை வெளியில் பண்ணாலும் சரி, நம் முன்னோர்கள் இறந்த நேரம் மற்றும் திதி குறித்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போ இறந்தாங்க, ஏன்னா பித்ருக்கு வந்து நம்ம வந்து திதி கொடுப்போம், அதை திவசம்னு சொல்லுவாங்க. நம்ம சில பேர் திதின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து மகாலயபட்ச அமாவாசையில் சேர்த்துருவாங்க. ஸோ நம்மளோட நீங்கள் திதி தர்றதா இருந்தால் நம்மளோட முன்னோர்களோட இறந்த நேரம் அப்புறம் திதியை குறித்து வச்சுட்டு ஒவ்வொரு வருஷமும் அந்த பித்ருக்களுக்கு அந்த பக்கத்தில் புரோகிதர் இருந்தாருன்னா அவர்கிட்ட போயிட்டு எந்த திதி என்ன என்ன வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தர்ப்பணம் செய்வது ரொம்ப நல்லது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யும்போது காலை 7 மணிக்குள்ளே செஞ்சிடணும். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் தர்ப்பணம் செய்வது ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் யாரும் அதிகாலை 4:30 மணிக்கெல்லாம் யாரும் பித்ரு பூஜை பண்ணுறதில்ல, தர்ப்பணம் பண்ணுறதில்ல. ஸோ அப்படி 4:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணாலும் இன்னும் அருமையான விஷயமாக இருக்கும். அதே மாதிரி தர்ப்பணங்களை வந்து முறைப்படி சரியான நேரத்தில் செஞ்சீங்கனாலே உங்கள் கஷ்டம் நீங்கிடும். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாம் வந்து 8 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு 10-11 மணிக்கு தான் வந்து தர்ப்பணமே கொடுக்குறாங்க நிறைய கோயில். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் வந்து நதிக்கரையிலையோ அப்படின்னா குளக்கரையிலையோ கொடுத்தா அதுக்கு வந்து ரொம்ப பவர் அதிகம். பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் செஞ்சுட்டு செய்வது பல யாகங்களை வந்து நீங்கள் பண்ணதுக்கான ஒரு பலன் கிடைக்கும். ஒரு ஆண்டிற்கு ஒரு ஆள் 96 முறை தர்ப்பணம் செய்யணும் ஒரு வருஷத்துக்கு. இதில் வந்து அமாவாசை திதி எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி சதயம் புரட்டாதி இந்த மாதிரி நட்சத்திர நாள்கள் வரும்பொழுதும் நீங்கள் தர்ப்பணம் பண்ணிங்கனாலும் நல்லது தான். ஒரு ஆள் 96 வருஷம் 96 வாட்டி ஒரு ஆண்டுக்கு வந்து தர்ப்பணம் செஞ்சால் ரொம்ப நல்லது.
அமாவாசை மற்றும் சூரிய சந்திர கிரகணங்கள் வருது இல்லையா, அது அந்த நாட்களில் பித்ருக்களுக்கு செய்கிற தர்ப்பணம் வந்து மிகுந்த பலன் உண்டு. இப்போ நீங்கள் வந்து நம்ம இப்போ எல்லாமே அமாவாசை அன்னைக்கு தான் பண்ணுறோம். ஆனால் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் அன்னைக்கு பித்ரு தர்ப்பணம் பண்ணும்பொழுது இன்னும் பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அன்னதானம் செய்யணும். அமாவாசையில் அன்னதானம் செய்வது மிக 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 முக்கியம். அது ரொம்ப நல்லது. இறந்த பித்ருக்கள் வயசில் இருக்கிற யாருன்னா வர வச்சு அன்னதானம் பண்ணலாம். இல்லை ஒரு 10 பேருக்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். ஸோ இது வந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணணும். அதே மாதிரி பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நாட்களில் இந்த வெங்காயம், பூண்டு மற்றும் வாசனை திரவியங்களை தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் வந்து வழிமுறைகள். பித்ருக்களுக்கான அந்த தர்ப்பணம் கொடுக்கும்பொழுது அன்னைக்கு என்ன நம்ம பண்ணணுன்ற வழிமுறைகள் நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து ஒரு வருடம் நாம் வந்து பித்ரு பூஜை செய்ய தவறிட்டீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் இந்த வருஷம் ஒரு திதி கொடுக்க மறந்துட்டீங்கன்னா பித்ருக்களுக்கு வந்து ரொம்ப மனசு வருத்தம் ஏற்படும் என்பது ஐதீகம். அதே மாதிரி ஆடி அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுக்கு செய்ய தர்ப்பணம் பார்த்தீங்கன்னா மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்தது ஆடி அமாவாசை. இந்த நாளில் பித்ருக்களுக்கு நம்ம பண்ணும்பொழுது அவங்களோட மனசு ரொம்ப சாந்தமடையும். அதனால் நம்மளோட வாழ்க்கை யார் பண்ணுறாங்களோ அவங்களோட வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்குற முன்னோர்கள் ஆசி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். பித்ரு தோஷம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆடி அமாவாசையில் கொடுக்குற அந்த தானம் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவாதிரை புனர்பூச நட்சத்திரங்களில் வர்ற அமாவாசைக்கு தர்ப்பணம் செஞ்சால் 12 வருஷத்துக்கு பித்ருக்களுக்கு திருப்திப்படுத்த முடியும். திருவாதிரை, அதாவது அமாவாசை அன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரமோ அப்படி இல்லை புனர்பூச நட்சத்திரமோ வந்து அன்னைக்கு நீங்கள் தர்ப்பணம் செய்யும் பொழுது 12 வருஷத்துக்கு கொடுத்த பித்ரு தர்ப்பணத்திற்கு சமம். அது அவங்கள 12 வருஷத்துக்கு திருப்திப்படுத்தும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக இப்போ சொல்லியாச்சு. தயவு செய்து அனைவரும் பித்ருக்களை மதித்து அவர்களுக்கான ஒரு நல்ல விஷயங்களை செய்யுங்கள். அதை செஞ்சு முடித்தாலே உங்களுக்கு லைஃப்பில் எல்லாமே நல்லது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.